வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கை ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் பார்க்கப்படுகிறது இன்னும் கிட்டத்தட்ட இந்த ஆட்சிக்கு ஒரு பத்து மாத காலம் தான் இருக்குது இந்த பத்து மாத காலத்தில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்ற முடியாத நிலை தான் ஏற்படும் ஏன்னா இந்த இதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு பணி துவங்க என்பது இயலாத காரியம் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அத்தனை அறிவிப்புகளும் தேர்தலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது அதாவது தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்ட ஒழுது அடியோடு விட்டது விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்திருக்கின்றது தமிழகத்தில் மின்கட்டண உயர்வு வீடுகளுக்கு பயன்படுத்துகின்ற மின்கட்டண உயர்வு தொழிற்சாலை பயன்படுத்துகின்ற மின்கட்டண உயர்வு அதே போல் சொத்து வரி உயர்வு அதில் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்வு கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்வு அதே போல் வரி உயர்வு பத்திரபதி அதனுடைய கைட்லைன் மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க இப்படி எல்லா வகையிலும் மாதி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க நாலாண்டு காலம் இந்த ஆட்சியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருப்பதெல்லாம் மறைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேற்றிருக்கிறார் அப்படித்தான் பார்க்கப்படுது ஏன்னா இந்த டி தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்றத்தில் கேட்கணும் இதே திராவிட முன்னேற்றக் கழத்தை சேர்ந்த நாடாளுமன்றர்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலே அங்கேயே போராட்டம் நடத்துகிறாங்க அங்கே எங்க போய் காங்கிரஸ் எம்பியெலாம் போய் கலந்துக்கலையே காங்கிரஸ் எம்பிக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற அந்த நாடாளுமன்ற நுழைவு வாயில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்றம் கலந்து கொண்டிருந்தா ஓ இதில் உண்மையாலுமே இந்த தொகுதி மறு திரு ஸ்டாலின் எடுக்கிற முறைச்சி பலனளிக்கும் நினைக்கலாம் ஆனால் நேற்றைய தினம் இந்த தொகுதி சீரமைப்புக்காக சென்னையிலே பல்வேறு கட்சியினுடைய முதலமைச்சர்கள் பல்வேறு மாநிலத்துடைய முதலமைச்சர்கள் பல்வேறு கட்சியுடைய தலைவர்களும் அழைத்து பேசுவது இதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் லஞ்சல் ஊழல் அதிகரித்திருக்கிறது சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டிருக்கின்றது இவருடைய தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கின்றார் இதை மடைமாற்றுவதற்காக நேற்றைய தினம் நடந்த நிகழ்ச்சி பிரதிபலிக்குது சார் புதுக்கோட்டையில ஒரு தலைமை ஆசிரியர் வகுப்பறை குழாரியே அவங்க நண்பர்களில் வந்து தண்ணி அடிக்கிற சூழல் இருக்கு எப்படி பாக்குறீங்க அதிமுக ஆட்சி எப்போ மது அதிகமா இதெல்லாம் இருக்கு அப்படின்னு எல்லாம் கனிமொழி பள்ளி வகுப்பறையிலே குடுக்கக்கூடிய சூழல் இருக்கு சட்டசபையில ஏதாவது எதிர்பார்க்கல சட்டசபையில தான் எதை பேசலாம் காட்ட மாட்டேங்கிறாங்களே அங்கேயும் காட்ட மாட்டேங்கிறனால இங்க பேசலாம் நீங்க காட்ட மாட்டேங்கிறீங்க ரெண்டு பக்கம் காட்ட மாட்டேங்கிறீங்க அதோட சரி தானே பரவாயில்ல மக்களுக்கு நீங்க வந்து பேட்டி கொடுக்கறீங்க நாங்கள் பேட்டி கொடுக்கிறோம் நீங்க சொல்லலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தான் நாங்கள் சொல்வோம் தனிப்பட்ட முறை நாங்கள் யாரையும் குற்றம் சொல்லுவதில்லை இன்றைக்கு என்ன பார்த்தீங்கன்னா அமுலாக்கத்துறை இன்றைக்கு மதுபானம் விற்பனையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றதாக பத்திரிகையிலேயும் ஊடகத்திலையும் செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அது வழக்கு இருக்குது ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஊழல் நடைபெறும் என்பது நிர்பணமாக இருக்குது நாங்கள் சொன்னதெல்லாம் இப்போ வெளிச்சத்தில் திறந்துருக்குது அந்த கலால் துறை மட்டும் இல்லை அனைத்து துறைகளிலுமே தமிழகத்தில் ஊழல் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது நீதிமன்றம் அங்கிருக்க வாதங்கள் அது அந்த வாதங்கள்ல ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க அதில் போய் நம்ம உள்ள போகக்கூடாது எதுக்காக ஒதுக்கி வச்சாங்க ஏன் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு நம்ம உள்ள நுழையது சரியல்ல ஆக அமலாக்கத்துறை என்னென்ன காரணத்திற்காக ஊழல் நடைபெற்றது என்று பட்டியலிட்டு ஊடகத்துறையில் சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் நீதிமன்றத்தில் அது விசாரணையெல்லாம் தெரியும் யாருங்க நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க காது மூக்கு கண்ணு வச்சு ஏதாவது தினந்தோறும் அண்ணாதிமுக பற்றி செய்து வந்துக்கிட்டே இருக்கணும் அதில் மட்டும் சலைத்தவர்களில் இந்த ஒ உடப்பும் பத்திரிக்கையும் யாருங்க லீகலாக எழுதிக்கிறீங்க லீகலாக ஒரு கற்பனை பண்ணுறீங்க நீங்களாக ஒரு கேள்வி கேட்குறீங்க வேணுங்க நூறு சதவீதம் அப்படி அல்ல திருப்பி திருப்பி நாங்கள் கூட சொல்லியாச்சு அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வரைக்கும் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இயக்கம் நீங்க சொன்ன நபர்களும் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக இன்றை வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை எதுவுமே கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கும் போது எதுக்கு அதெல்லாம் தேவை நீங்க அந்த சபாவை அறிவிக்கல அதுக்குள்ளேயே இவி கேட்டாங்க அவ கேட்டானே இப்படியே நீ அதான் சொன்னீங்க நீங்களா ஒரு கற்பனையை என்ன என்னிடத்தில் கேள்வி கேட்டு ஒரு பரபரப்பான செய்து உங்கள் ஊடகத்தில் வரணும் அதுக்கு நான் தான் கிடச்சுனாப்பா சொல்லுவாங்க ராஜுவாலை இப்படி பரபரப்பான செய்தி வரவொழு அது எதாவது இது தேவையா அதெல்லாம் வருபோது நாங்கள் சொல்கிறோம் புரியுதுங்களா நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கின்ற அறிவிப்பு வருகின்ற பொழுது அதை பற்றி என்னன்னு நாங்கள் சொல்லுவோம் தமிழக தலைவர் வேல்முருகன் திமுகவில் எதுவுமே இல்லைங்க எல்லாம் கற்பனையான கேள்விங்க அதெல்லாம் கிடையாது அப்படி இல்லை நாங்கள் அது அவரு ஆளுகளை நாங்களும் அது மாதிரி வாய்ப்பு அதாவது நான் சொல்றேன்னு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு நிலையாக தெரியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்லுகிறேன் கொள்கை என்பது வேறு கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது நிலையானது கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் எதிரிகளை வீழ்வத்து வீழ்த்துவதற்காக வியூகம் அமைத்து வாக்குகள் சிதறாமல் ஒன்றாக சேர்த்து அதிகமான வாக்குகளைப் பெற்று நிறுத்துகின்ற கூட்டணியில் இருக்கிற அனைத்து வேட்பாளர்கள் பிரதான கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் அதுதான் கூட்டணி அமைக்கிறோம் இவர்கள் பார்த்து பர்மனெண்ட் கூட்டணி கிடையாது திமுக நாங்கள் நிலையாக இருக்கணும் அப்படினா எதுக்கு ஒரு கட்சி இருப்பானோ ஏழு கட்சி அதில் போய் ஒன்றா இருப்பானோ ஒரே கட்சி ஆயிரல்லாமல் திமுக ஒன்றும் எந்திரலாமல் மற்ற இது கட்சி இருப்பானே மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைப்பதற்கு அதிமுக எப்பவும் செலுத்திதல்ல அதே போல் ஒவ்வொரு கட்சியும் மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாங்க ஆனால் திமுக கூட்டில் அங்கமைக்கின்ற கட்சி திமுக தலைமையில் அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றுகின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனை எதுவுமே சொல்லுவதில்லை எவ்வளோ பிரச்சனை இருக்குது சட்ட ஒழுங்கு எவ்வளோ அடியோடு சீர்கட்டு கிடக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொல்ல பாலி வெள்கொடுமை ஏதாவது பேசுகிறாங்களா விலைவாசி உயிரை பற்றி பேசுகிறாங்களா பல்வேறு தரப்பில் போராட்டம் நடந்துட்டு இருக்காங்க அந்த போராட்டத்தை பற்றி கூட கம்யூனிஸ்ட் கட்சியை நினைக்க மாட்டேங்குது யார் அவரு புள்ளி உரத்தை யாரோ தவறாக கொடுத்துட்டாங்க நினைக்கிறேன் வெள்ளி உரத்தை தவறாக கொடுத்துட்டாங்க ஏங்க இவ்வளோ குளம் நடக்குது உங்களுக்கே தெரியும் பத்திரிக்கை ஊடக நம்பர்லாம் நான் அதை வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன் ஏதாவது மூணு மாதத்தில் இவ்வளோ கொலை அப்படி நீங்களே போடுறீங்க பத்திரிகையில் தினமலை பத்திரிக்கை தினத்தந்தி பத்திரிக்கை எல்லாம் வருது மூணு மாதத்தில் இவ்வளோ கொலை நடந்ததுன்னு இப்போ எப்படி தங்க நிலவரம் என்ன வெள்ளி நிலவர அப்படி கொலை நிலவரம் என்னென்ன பத்திரிக்கை வர செய்தி ஊடகத்தில் வர செய்தி பார்த்தா நாங்கள் பேசுகிறேன் அப்படின்னா பத்திரிக்கை வர செய்தி ஊடகத்தில் வர செய்தி பொய்யான செய்தியா நாங்கள் வந்து அரசின் மீது வேண்டும் என்று குற்றம் சுமத்தவில்லை நடவுன்ற சம்பவத்தை சுட்டி காட்டுறோம் இனி இப்படிப்பட்ட கொலைகள் நடைபெறாமல் தடுக்க வேணும் அதுதான் எங்களுடைய எண்ணம் குற்றம் சொல்வது கிடையாது இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாருங்கள் ஹைவேஸில் போயிட்டுருக்கிறான் வண்டியில் இடிக்கிறான் நாலு பேர் உள்ளே வந்து வெட்டுறான் உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தேன் எவ்வளோ கொடுமை அப்புறம் திருநெல்வேலியில் ஜாகிர் உஷேன் நினைக்கிறேன் அவர் தொழுகையை முடிச்சுட்டு சாலையில் நடந்துகிட்டு போகிறார் வீட்டுக்கு வலி மறைத்து வெட்டி கொள்ளுறாங்க அதுக்கு ஒரு நாளைக்கு முந்தி அதுக்கு மூணு மாதத்துக்கு முந்தியே தன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கருதி சம்மந்தப்பட்ட காவல்துறை ஆணையாளர்கிட்ட புகார் கொடுத்துருக்காரு அங்கே இருக்கிற உதவி ஆணையாளிட்ட கொடுத்துருக்காரு அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துருக்காரு எந்த விசாரணையும் இல்லை அவரை கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறாங்கள ஒழிய அதுக்கு தீர்வுகான் இல்லை அவர் யார் சுட்டி காட்டுறோம் அந்த நபர்களை வழக்கு போட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கலை அடுத்த இறப்பதற்கு ஒரு நாளைக்கு மிந்தி கொலை கொலை நடைவதற்கு ஒரு நாளைக்கு மிந்தி அவர் ஆடியோவில் தெரிவிக்கிறார் என்னை எப்படியாவது கொள்வது உறுதியாகிவிட்டது இது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியினார் அப்போவது உளவுத்துறையின் மூலமாக முதலமைச்சருக்கு தகவல் கொடுத்தோ இல்லை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ இந்த அவர் குறிப்பிட்ட அந்த நபர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த கொலை தடுத்திருக்கலாம் ஒரு ஆடியோவில் என் உயிர் போயிருன்னு சொல்றான் அதை கேட்க துப்பு இல்லாத அரசாங்கம் தான் என்றைக்கு விடியா திமுக அரசாங்க இருக்கும் உங்களுக்கே பாதுகாப்பு இருக்காது நீ கூடு போய் முதல் எல்லாத்துக்கும் சொல்லாதீங்க எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கிடையாது இந்த ஆட்சியில இன்னைக்கு உயிரோட இருக்கிறவா ரைட் நாளைக்கு இருக்குமோ இல்லையான்னு தெரியாது அப்படிப்பட்ட ஆட்சிதான் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்குது ஆனா இன்னமும் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு தமிழக அரசு வந்து அவங்க மேல சொல்லிட்டு இருக்காங்க என்னதான் காரணம் தமிழக அரசுக்கு உரிமை இருக்கா இல்லையா ஏங்க உரிமை தான் நான் போட்டேன் திமுக ஆட்சியில் போட்டோம்ல நடந்தது இல்லை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து இந்த டேட் ஆறு மாதம் நான் கொடுத்துக்கணும் அதுக்கு பிறகு ரினியூல் பண்ணணும் ரினியூல் பண்ண விட்டாங்க முடிஞ்சு போச்சு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஜாதி வாரி கணக்கு எடுப்பதற்கு இஷ்டம் இல்லை அதனால ஏதாவது காரணத்தை சொல்லி தள்ளி போட்டு இதுதான் உண்மை ஏங்க அதான் திருப்பி திருப்பி சொல்றேன் அண்ணா திமுக ஆட்சியில் போடும்போது போது சட்டர் ரைட் செல்லும் போது ஏன் திமுக ஆட்சியில் செல்லாது செல்லுமா செல்லாதா சொல்லுங்க நீ சொல்ல மாட்டேங்க கேள்வி கேட்டீங்களா செல்லும் அண்ணா திமுக ஆட்சியில் சட்டம் செல்லும்னா திமுக ஆட்சியில் அந்த சட்டம் செல்லாதா மனசு இல்ல மனசு இல்ல கொடுக்கிற மனசு இல்ல இதை கொண்டு வருகின்ற திட்டம் ஒரு இடத்துல இல்ல அதில் ஆர்வம் காட்டில் அதை கொண்டு வரக்கூடாது என்று நினைக்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன் தேர்தல் அதை ஏங்க இதில் என்ன இருக்குது இதில் யாரையும் மறைக்க முடியாது இது யார் இருக்குது எவ்வளோ இருக்குது அதைத்தானே பிரித்து கொடுக்குறாங்க இதில் யாருமே ஏமாற்ற முடியாது இதில் யாருக்குமே பாதகம் கிடையாது சாதகமும் கிடையாது இது ஒன்றும் யாரையும் வந்து பழி வாங்குகிற எண்ணமோ யாரையும் உதாசனப்படுத்துகிற எண்ணமோ இல்லை என்று நான் கருதுகிறேன்

நடைமுறைப்படுத்தல அதை சுட்டி காட்டி தான் அவர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க இன்னொன்னே இப்போ அறிவிச்சிருக்கிறார் அந்த அரசு ஊழியர்கள் சரண்டர் லீவு அதை வந்து நிறுத்திட்டு இருந்தாங்க இப்போ ஒன்று நாள் ரெண்டாயிரத்து இருபத்தாலேருந்தால் கொடுக்குறாங்க சட்டமன்றத்தில் முதலமைச்சரே சொல்கிறார் அதிமுக ஆட்சி தான் நிறுத்தப்பட்டதுன்னு ஒரு தவறான தகவல் அதிமுக ஆட்சி இருக்கும்போது கொரோனா காலம் பணிக்கே வரல பணிக்கு வராதனால சரண்டர் லீவு கொடுக்க முடியாது அதுக்கு பிறகு திமுக ஆட்சி வருது அப்போ அதை அப்படியே விட்டுட்டாங்க இதுதான் நடந்த உண்மை திமுக ஆட்சியில் நிறுத்தலை அவர்கள் ஆசிரியர்களோ அரசோ பணிக்கு வராத காரணத்தினால் அவருக்கு சரண்டர்கள் கொடுக்க முடியாது இதுதான் நிலைமை அவில ஒன்று நாலு இருபத்தி ஏழுலருந்து கொடுக்கிட்டு இருக்காங்க அதிமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த பல திட்டத்தை தான் திமுக ஆட்சியுடைய சாதனம் சார் அதெல்லாம் எங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் எது இடம்பெறணும் எது எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்பதையெல்லாம் உணர்ந்து தான் போடுவோம் இவ்வளாட்ட வேணும் என்ன திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சி கொடுவதற்காக கவர்ச்சிகரமான திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்த பல்ச்சி அடிப்பாங்க ஏ இவளுக்கு தெரியாதா எங்களுடைய ஆட்சியெல்லாம் போராட்டம் நடத்தும் போது போய் போய் பார்த்தாங்களே எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தாங்க ஆகா தங்கமே அது பேசி எல்லாம் உருகி போய் ஓட்டு போட்டாங்க இப்போ என்னாச்சு காஞ்சி போய் போராட்டம் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எது நல்லது இருக்கின்றோம் என்பது தெரிந்தால் நிச்சயமாக நிறைவேற்றும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதே நேரத்தில் நிதி நிலைமையும் நாங்கள் பார்ப்போம் ஒரு அரசாங்கம் என்பது மக்களை காக்கின்ற அரசாங்கமாக இருக்க வேண்டும் அப்படித்தான் எங்களுடைய அரசாங்கம் இருந்தது அதனால தான் மக்கள்கிட்ட எங்களுக்கு இன்றைக்கும் செல்வா குறையாமல் இருக்குது எந்த இடத்துலையும் எங்களுடைய ஆட்சியில் இப்படிலாம் பேசவே இல்லையே Right.